ஒரு வார்த்தை வாசிங்க. லூக்கா ஏழாம் அதிகாரம் முதல் மூணு வசனங்களை வாசிங்களேன்.
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம்
அவர் லூக்கா ஏழாம் அதிகாரம் முதல் மூணு வசனமா வாசிங்க.
அவர் தம்முடைய வார்த்தைகளை எல்லாம் ஜனங்களுடைய காதுகள் கேட்கும்படி சொல்லி முடித்த பின்பு கப்பர்நகூமுக்கு போனார்.
ம் சொல்லி முடித்த பின்பு போனார்.
அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு
அங்கே நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவனுக்கு பிரியமான
பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான்.
வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான்.
அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டபோது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று
கேள்விப்பட்ட போது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று அவரை வேண்டி ம்
அவரை வேண்டிக் கொள்ளும்படி யூதருடைய மூப்பரை அவரிடத்தில் அனுப்பினான்.
போது இங்க ஒரு நூற்றுக்கு அதிபதி, அதாவது ரோம இராணுவத்துல நூறு போர் வீரர்களுக்கு தலைவனாய் இருக்கிறவன் தான் நூற்றுக்கு அதிபதி. அந்த நூற்றுக்கு அதிபதியாகிய ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட பொழுது யூதர்களில் இருக்கிற மூப்பர்கள், அதாவது யூதர்கள் இருக்கிற முக்கியமான ஆவிக்குரிய மனிதர்கள், அவர்களை இயேசுட்டு அனுப்புறான். எதுக்குன்னா, என் வேலைக்காரன் ஒருத்தன் வியாதியா இருக்கிறான், அவனுக்கு இயேசு வந்து என்ன செய்யணும், சுகம் தரணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து கேள்விப்பட்டிருந்தான், அவருடைய தெய்வீகத்தை அறிந்திருந்தான். மாத்திரமல்ல, இந்த ரோம படையில் இருக்கிற நூற்றுக்கு அதிபதி ஒரு புறஜாதி மனுஷனா இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில கர்த்தரை அறிந்திருந்தான். ஒரு யூதனை போல கர்த்தரை ஆராதிக்க தன்னை ஒப்பு கொடுத்து ஒரு நல்ல ஆவிக்குரிய மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருந்தவன் தான் நூற்றுக்கு அதிபதி. அதனால தான் வியாதியினோட யாற்றை அனுப்புகிறான்? இயேசுகிட்ட ஆட்களை அனுப்புகிறான். இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவிடம் ஒரு நன்மையை எதிர்பார்த்தான். என் வேலைக்காரனுக்கு ஒரு நல்ல தெய்வீக சுகம் என்ன செய்யணும், உண்டாகணும். அவன் எதிர்பார்த்த நன்மையை இயேசு அவனுக்கு அற்புதமாய் செய்தார். அல்லேலூயா. நீங்க பத்தாவது வசனம் வாசித்தீங்கன்னா அந்த நூற்றுக்கு அதிபதி ஆண்டு சொல்லுவாரு, உன் வேலைக்காரன் என்ன ஆயிட்டான், சுகமாயிட்டான். அவன் வீட்டுக்கு போய் பார்த்தா வியாதியா படுத்திருந்த வேலைக்காரன் என்ன இருந்தானா, சுகமாயிருந்தான். எதிர்பார்த்த நன்மையை இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு இயேசு செய்தார். அந்த அந்த நாட்களில் ஏராளமான மனிதர்கள் இயேசு பின்பற்றினார்கள். இயேசு எங்க போனாலும் ஒரு கூட்டம் போய்கிட்டே இருக்கும். இயேசு ஒரு பட்டணத்துக்குள்ள போகும் பொழுது அந்த பட்டணத்துல ஏராளமான ஜனங்களுக்கு நன்மைகளை செய்தார். ஆனா அந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாரும் நன்மைகளை பெற்றார்களா அப்படின்னா இல்லை. இங்க இயேசு கப்பர்நகூம் போனார்னு சொல்லி வாசிக்கிறோம். இந்த கப்பர்நகூம் பட்டணம் வந்து அவிசுவாசத்துக்கு பரிசு கொடுக்கறா இருந்தா முதல் பரிசு எதுக்கு தான் கொடுக்கணும்? இந்த கப்பர்நகூம். இந்த கப்பர்நகூம் ஆண்டவரை இயேசுவை விசுவாசிக்க மனதில்லாத பட்டணம் இந்த கப்பர்நகூம். அதனாலதான் ஆண்டவர் கப்பர்நகூமை குறித்து சொல்லுவாரு, உனக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பெல்லாம் சோதோம் கொமோரா கிடைச்சிருந்துச்சுன்னா அன்னைக்கே அவன் என்ன பண்ணிருப்பான், ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்துருப்பான். உனக்கு அவ்வளவு வாய்ப்பு, நீ விசுவாசிக்கலையே. அப்படிப்பட்ட ஒரு பட்டணம் தான் கப்பர்நகூம். அந்த கப்பர்நகூம்ல எத்தனையோ நூற்றுக்கு அதிபதிகள் உண்டு. ஆனா இவனுக்கு தேவன் நன்மை செய்தார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்கிறார். நல்லோர் மேலும் பொல்லோர் மேலும் என்ன செய்கிறாரா? மழையை வர்ஷிக்க பண்ணுகிறார். நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் அவர் சூரியனை உதிக்க பண்ணுகிறார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான நன்மை, எல்லாருக்கான நன்மை செய்கிறார். ஆனா அவரை ஆராதிக்கிற தேவ ஜனங்களுக்கு தான் விசேஷித்த நன்மைகளை செய்கிறார். அல்லேலூயா. மழை பெய்கிறது, வெயில் அடிக்கிறது, இந்த உலக பிரகாரம் காரியம், இதெல்லாம் பொதுவான ஆசீர்வாதம், பொதுவான நன்மை எல்லாருக்கும் உண்டு. ஆனா தேவ ஜனங்களுக்கு விசேஷித்த அற்புதங்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுதினம் கடந்து போகிற ஒவ்வொரு சூழ்நிலைகள், இந்த குடும்ப வாழ்க்கை, உலக ஜனங்கள் காணாத அற்புதங்களை நம்ம வாழ்க்கையில நன்மையாய் செய்வதற்கு இயேசு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஏன் அப்படின்னா, என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால், நீங்க எரேமியா முப்பத்தி ஒன்னு அந்த பதினாலுல அழகா சொல்லப்படும், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால். என் ஜனங்கள், கர்த்தர் யார சொல்றாரு? அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனங்கள். நான் அளிக்கும் நன்மை அப்படின்னா, நான் என் ஜனத்துக்காக விசேஷமான ஒரு நன்மையை, ஆசீர்வாதத்தை நான் என் ஜனத்திற்காக வைத்திருக்கிறேன். அல்லேலூயா. உலக பிரகாரமான ஜனங்களைப் போல அல்ல. இன்னைக்கு ஆண்டவர் ஆராதிக்கிற உங்களுக்கு எனக்கு ஒரு விசேஷித்த நன்மை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு விசேஷ அற்புதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒருவேளை உலக ஜனங்கள் வாழ்க்கையில வருகிறதான போராட்டங்கள், நெருக்கங்கள், பாடுகள் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அவர்கள் பெற்றிராத ஒரு அற்புதத்தை, அவர்கள் கண்டிராத ஒரு மகிமையை நம்முடைய வாழ்க்கை நாம் பார்க்கும்படி தேவன் நமக்கு அனுக்கிரகம் செய்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருவேளை அது பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், குடும்பத்துல போராட்டமா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், சொல்ல முடியாத சில பிரச்சனைகளா இருக்கலாம். தேவன் நமக்கு ஒரு நன்மையை அற்புதமாய் செய்வதற்கு அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். தேவன் நமக்கு வைத்திருக்கிற நன்மையினால் நம்ம திருப்தியாகும் கர்த்தர் விரும்புகிறார். இந்த நூற்றுக்கு அதிபதிக்கு அப்படிதான் ஒரு நன்மை வைத்திருந்தார். அந்த நூற்றுக்கு அதிபதி கலிகூர்ந்தான். தன் வேலைக்காரன வியாதியை பார்த்து சோர்ந்து போயிருந்தவன் கர்த்தருடைய நன்மை அற்புதமாய் பெற்று அவர் களி கூர்ந்தது போல நமக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கை மற்றவங்க பார்வையில அற்பமா இருக்கலாம், வெறுமையா இருக்கலாம். சில பிரச்சனை, சில நேரம் நாமே சொல்லுவோம், அவ்வளவுதாங்க, என் லைஃப் இப்படிதான், என் காலம் இப்படிதான், இதுமேல் வண்டி இப்படிதான் ஓட்டணும் போல இருக்குது. சில நேரத்தில் நாமே என்ன செய்திருவோம், சோர்ந்து போயிடுவோம். என் தலை விதி, என் தலையெழுத்து, இனியெல்லாம் மாற்ற முடியாது, அவ்வளவுதான். ஒருவேளை அது எந்த காரியமா இருந்தாலும் சரி, இயேசு நமக்கு நன்மை செய்ய, அற்புதம் செய்ய உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா.